ஹலோ, இன்றைக்கி வந்துட்டு ஹோட்டல் ஸ்டைலில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தம் பிரியாணி தான் வந்துட்டு நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த ரெசிபி போடுறதுக்கு ஒரு டூ வீக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. டூ வீக்ஸ் முன்னாடியே நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால என்னால் எடிட் பண்ணி இதை வந்து போட முடியல. ஸோ இப்போ வாங்க, லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் வந்துட்டு நம்ம மட்டன் வந்துட்டு நல்லா வந்துட்டு அதில் பெப்பர், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வந்து சாஃப்டாக பஞ்சு போல் வெந்துடும். சைட் பை சைடு வந்துட்டு பிரியாணிக்கு நான் அரிசி வந்துட்டு இன்றைக்கி கால் கிலோ அளவு அரிசி எடுத்திருக்கேன். அண்டு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட வந்து மட்டன் எடுத்திருக்கேன். அரிசி வந்துட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு ஹாஃப் பாயில் மாதிரி பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வந்துட்டு நம்ம குக் பண்ணணும் ரைஸை வந்துட்டு. அது கூடவே வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். அண்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, அண்டு ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனஸ் அண்டு பிரியாணி அதை எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்துட்டு கொதி வரப்போது.
இப்போ நம்ம பிரியாணியோட கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம்.
அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கூடவே வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆன உடனே ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே வந்து சேர்த்து அந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்துட்டு அந்த ஆயிலில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து அது கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கின பிறகு அதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஸோ நான் இதை தாளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு மட்டன் வந்து வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இதை ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம தண்ணி வந்துட்டு சூப் மாதிரி கூட இன்னும் கொஞ்சம் பெப்பர் வேணால் ஆட் பண்ணி சால்ட் ஆட் பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு, அப்புறம் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு. நான் எழிலுக்கு எப்போவுமே வந்துட்டு இதுலேருந்து ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்துருவேன். இந்த கேப்பில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். அதை வந்துட்டு அந்த கிளிப் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அண்டு வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். பக்கத்தில் வந்து ரைஸ் ஆல்மோஸ்ட் வந்துட்டு குக் ஆகிடுச்சு. வெங்காயம் தக்காளி வதங்கின உடனே நம்ம வந்து கிள்ளி வச்சுருக்க அந்த புதினாவும் வந்துட்டு இதிலே போட்டுக்கலாம். இது ரெண்டுமே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு இருக்கிறதுல மிளகாத்தூள் வந்துட்டு நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
ஆல்ரெடி அரிசிக்கும் வெங்காயத்துக்கும் வந்து சால்ட் போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜில் சால்ட்டுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு.
அண்ட் அது கூடவே வந்துட்டு கரம் மசாலா வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் வந்து லேசாக பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுறலாம். அண்டு ரைஸ் வந்து நம்மளுக்கு குக் ஆகிடுச்சு. அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இதை வந்துட்டு சைட் பை சைட் அப்படியே வந்துட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா வதங்கிட்டு எண்ணெய் வந்து லேசாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்துட்டு லெமன் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து லெமன் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இதுவுமே வந்துட்டு நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டன் வந்துட்டு இது கூடவே வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து லேசாக ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வந்துட்டு நான் செஞ்சு வச்சுருக்க பிரியாணி மசாலா வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் அதில் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுற போகிறேன். லேசாக ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் ரைஸ் ஆட் பண்ணிக்குவேன். சைடில் வந்துட்டு தம் போடுறதுக்காக தவா வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணிட போகிறேன். வேஸ்ட் தவா இருக்கும் இல்லையா உங்ககிட்டலாம், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணிக்க போகிறேன் ரைஸ் வந்து போட்டு கலர்றதுக்கு முன்னாடி. ஸோ லேசாக வந்து ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பாத்திரத்தை இறக்கிட்டு அதில் வந்து நம்ம செவன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரைஸை வந்துட்டு இது கூடவே வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சமாக வந்து ரைஸ் அதில் கொட்டிட்டு அப்படியே வந்து லேசாக கலந்து விட்டுருங்க. அரிசி எதுவும் வந்து உடையாமல் லேசாக வந்து கலரி விட்டாலே போதும். Because பிரியாணி வந்துட்டு ஒன்றும் பாதியமாக வந்துட்டு அங்கங்கே ஒயிட் ரைஸ் இருந்தால் தான் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு லேசாக வந்து கலந்து விட்டு அது கூடவே வந்துட்டு பேலன்ஸ் இருக்க ரைஸையும் வந்துட்டு ஆட் பண்ணி நான் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறேன். நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வந்துட்டு நான் சிக்கன் தம் பிரியாணியும் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். சேம் மெத்தட் தான். நம்ம வந்துட்டு இதில் மட்டன் மட்டும் தனியாக வேக வச்சு எடுப்போம். சிக்கன் வந்துட்டு நம்ம டைரெக்டாகவே அப்படியே போட்டு அந்த வேகிறதுக்கான டைம் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இதை வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே ஃபுல்லாக வந்து ஃப்ளாட் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மேலே லேசாக வந்து லெமனும் ஸ்குவீஸ் பண்ணி விடலாம். பட் நான் வந்துட்டு லெமன் இன்றைக்கி ஆட் பண்ணலை. சம்டைம்ஸ் நான் லெமன் ஆட் பண்ணாமல் தான் செய்வேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால. அண்ட் வந்துட்டு நம்ம கலர் வந்துட்டு லேசாக கொஞ்சமாக ஒரு டம்ளர்லேயோ அதில் ஒன்று போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சும்மா வந்துட்டு மேலே அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடலாம். அண்டு வந்துட்டு கொஞ்சமாக நெய் வந்துட்டு மேலே கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தம் போட்டுடலாம். நம்ம ஃப்ளாட் பண்ணி வச்சுருக்க அந்த பாத்திரத்தை எடுத்து அந்த தம்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தவா மேலே வச்சுட்டு மேலே வெயிட்டுக்கு வந்துட்டு இந்த கல் வந்து வச்சிட போகிறேன். மூடி போட்டு கல் வந்து வச்சாச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டு இப்படியே வந்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போது வந்துட்டு நம்மளுக்கு சூப்பரான தம் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தம் வந்து ரிலீஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக யம்மியாக நம்மளுக்கு வந்து உதிரி உதிரியான தம் பிரியாணி வந்து ரெடி ஆகிருக்கும். ஸோ இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். உங்ககிட்ட இருக்க பிரியாணி மசாலாவே போட்டும் நீங்கள் செய்யலாம். நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படிங்கிறதையும் நான் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கேன், அந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். மேலே வந்து ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும். அண்ட் அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளோட பிரியாணி சூப்பர் அண்ட் எம்மியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அதை வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம்.
பிரியாணி வந்து தம் போட்ட கையோடு நான் வந்துட்டு ஆனியன் ரைத்தாக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரியாணினாலே வந்துட்டு ஆனியன் ரைத்தா அண்ட் எக் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி வந்து எக் வேண்டான்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். ஸோ அதனால் நான் வெறும் ஆனியன் ரைத்தா மட்டும் தான் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட யம்மியான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹைதராபாத் பிரியாணி மாதிரியே இருக்கும் அப்படியே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.